என் செல்ல குழந்தையே, இன்று சங்கடகர சதுர்த்தியினுடைய புதன்கிழமையில் என் பிள்ளை என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் தங்கமே, இந்த தாயானவள் உனக்கு ஒரு விஷயத்தை இன்று தர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். அது உனக்கு மனதில் மிகுந்த ஆறுதலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய மனது மகிழக்கூடிய நல்ல செய்திதான் இன்று உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயம் உன் கைகளிலேயே உனக்கு கிடைக்கவும் போகின்றது. என் தங்கமே, நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி இன்று விநாயக பெருமானோடு உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். எதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ கனவு கண்டாயோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்தால் உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடையும் என்று நினைத்து உன் தாயானவள் என் முன்னால் நீ நின்றாயோ, நிச்சயமாக அந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தையுமே தொடங்குவதற்கு முன்பாக தயங்கி நிற்காதே. தொடங்கிய பிறகு ஒரு நாளும் நடுக்கம் கொள்ளாதே. செய்து கொண்டிருக்கும் பொழுது இடையில் உறங்காதே. வேதனை வரும் பொழுது அதனை கண்டு பதுங்கி நிற்காதே. சோதனைகளை கண்டு துவண்டு போகாதே. வாழ்க்கையில் சாதனைகளை நிச்சயமாக நீ செய்வாய் என்று உன் வராகி நான் சொல்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காதே. நிச்சயமாக ஒரு நாள் விடியும் என்பதை புரிந்து கொண்டு உன்னால் மட்டுமே இவையெல்லாம் முடியும் என்பதையும் நீ மனதார ஏற்றுக்கொள். நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும் என்கின்ற ஆற்றல் உள்ளவன் அதை செய்து கொண்டிருப்பான். அது இல்லாதவன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வெறுமனே பேசிக்கொண்டே இருப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்றும் இல்லை. என் தங்கமே, பேச்சு திறமையால் இங்கே வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். அதே பேச்சால் இந்த வாழ்க்கையில் அழிந்தவர்களும் இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்பொழுது உனக்கு சோதனைகள் அதிகமாக இருப்பது உண்மைதான். அதை நான் நிச்சயமாக மறுக்கவில்லை. ஆனால் உன்னால் இந்த சோதனையில் இருந்து வெளிவர முடியும் என்பதையும் நான் மறுக்கவில்லை. என் தங்கமே, உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை உன் வாழ்க்கை என்றுமே உன்னுடைய கையில்தான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த அளவிற்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல வேண்டும். அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை தடுப்பதற்கு யாரும் இங்கே இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, தேடும் பொழுதெல்லாம் சிலருக்கு நீ எளிதாக கிடைத்து விடுகின்றாய். அதனாலோ என்னவோ அவர்கள் உன்னை அடிக்கடி வாழ்க்கையில் தொலைக்க நினைக்கின்றார்கள். எல்லோருக்குமே தேடுகின்ற நேரத்தில் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காதே. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எளிதில் கிடைப்பது என்பதனால்தான் நீயும் ஓடிச் சென்று உதவிகளை செய்கிறாய் என்பதனால்தான் உன்னுடைய அருமை என்னவென்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியினை தொட வேண்டும் என்றால் அதன் முதலாவது படியான தோல்வியை நீ கட்டாயம் சந்தித்தே ஆக வேண்டும். இரண்டாவது படியாக இருக்கக்கூடிய அவமானங்களை எல்லாம் நீ சுமக்கத்தான் வேண்டும். மூன்றாவது படியில் இருக்கின்ற கடின உழைப்பை நீ செய்ய வேண்டும். நான்காவது படியில் இருக்கின்ற தன்னம்பிக்கை எப்பொழுதும் உன்னோடு இருக்க வேண்டும். அடுத்தடுத்த படிகள் எல்லாம் உன்னுடைய விடாமுயற்சிகளை தொடர்ந்து நீ செய்து கொண்டே ஏற வேண்டும். கடைசி படியான வெற்றி இவை எல்லாவற்றையும் நீ சரியாக செய்யும் பொழுது உனக்காக காத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒரு கடிகாரத்தை வைத்திருப்பவனுக்கு சரியான நேரம் தெரியும். அதே நேரத்தில் இரண்டு கடிகாரங்களை ஒருத்தன் கைகளில் வைத்திருப்பானானால் அவனுக்கு நிச்சயமாக சந்தேகம் இருக்கும். எது சரியான நேரம் என்று தெரியாமல் அவன் தவிக்க செய்வான். என் குழந்தையே, கனவு உனக்கு பெரிதாக இருந்து விட்டால் மட்டும் போதாது, உழைப்பு அதை விட பெரிதாக இருக்க வேண்டுமல்லவா? என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை இந்த சங்கடகர சதுர்த்தியில் நீ செய்ய வேண்டும். அம்மா உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் சொல்வதும் கிடையாது, தேவையில்லாது உன்னுடைய மனதை கலக்கமடையச் செய்வதும் கிடையாது. என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய மனதோடு நீ போர் நடத்தி கொண்டிருக்காதே. போராட்டங்கள் வரும்பொழுது போராடலாம், ஆனால் அவற்றையெல்லாம் உன் மனதிற்கு எடுத்துச் சென்று போராடி கொண்டிருக்காதே. என் தங்கமே, இன்று சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறும் நேரத்தில் என் பிள்ளை, நீ உன்னுடைய தியானத்தால் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இதுதான் உன்னுடைய மகிழ்ச்சிக்கு ஒரே வழி என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயத்தை இன்று நீ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். எப்பொழுது உனக்கு மன அமைதி தேவைப்படுகின்றதோ, எப்பொழுது உன்னுடைய மனது அலைப்பாய்வது போன்ற உணர்வு உனக்கு தோன்றுகின்றதோ, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சிந்திக்கின்றதே, இந்த மனது சிந்திக்கின்ற இந்த விஷயங்களை நாம் நிறுத்த வேண்டுமே என்று எந்த சூழ்நிலையில் நீ நினைக்கின்றாயோ, நிச்சயமாக அந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு அமைதியை கொண்டு வந்து கொடுக்கும்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இன்று உனக்கு கொடுக்கின்ற அதிமுக்கியமான விஷயம் உனக்கான அமைதியான சூழ்நிலை. நீ அதனை தேடி அலையக்கூடாது. உனக்குள் நீயே இதனை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்று இரவுக்குள் செய்தாலும் சரி, இன்று இரவு நேரத்தில் நீ தியானம் செய்தாலும் சரி, உனக்கென்று நான் கேட்பது ஒரு 5 நிமிடம் மட்டும்தான். அதுவும் உன் தாயானவள் எனக்காக நான் கேட்கவில்லை. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும். உன்னுடைய மனது நிம்மதி அடைய வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளை என் குழந்தை தூக்கி சுமக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களில் என் பிள்ளை சிக்கி தவிக்கக்கூடாது. அதனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நீ பெற வேண்டும் என்றால் இன்று அம்மா சொல்வது போல ஒரு 5 நிமிடமாவது கண்களை மூடி நீ தியானம் செய்ய வேண்டும். என் தங்கமே, நான் இன்று இந்த வராகி விநாயக பெருமானினுடைய துணையோடு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிடுவேன். நீ செய்கின்ற இந்த தியானம் இன்று உனக்கு எதை கொடுக்கும் என்று தானே நினைக்கின்றாய்? அத்தனை போராட்டங்களையும் அடக்கிவிடும். அத்தனை சலசலப்புகளையும் விரட்டிவிடும். தேவையில்லாத சஞ்சலங்களை போக்கிவிடும். மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி வெளியில் எறிந்துவிடும். நல்ல எண்ணங்களை மட்டும் உனக்குள் அதிகமாக கொடுக்கும். நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேரும். நீ தியானத்தில் இருந்து விழிக்கும் பொழுது ஏதோ புதிதாக பிறந்திருப்பது போல ஒரு உணர்வு தோன்றும். நீ செய்த தவறுகள் எல்லாமே உன்னை விட்டு நீங்கிவிட்டதாக தோன்றும். எல்லாவற்றிற்கும் தீர்வு கிடைத்து விட்டதாக உன்னுடைய மனது தெளிவடையும். என் தங்கமே, இதை இன்று மட்டும்தான் செய்ய வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. என் தங்கமே, உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதும் மனது குழப்பத்தில் இருக்கும் பொழுதும் இந்த தியானத்தை நீ உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்து கொள்ள வேண்டும். உனக்கு அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் தியானம் மிகவும் அவசியம். இந்த தியானத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை நீ அடைந்து விடுவாய். குழப்பமான மனநிலை உனக்கு தெளிவை கொடுக்கும். எந்த விஷயத்தை நீ செய்ய வேண்டும் என்று நினைத்து எந்த போக்கில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை உனக்கு உணர்த்தும். நீ செல்வது தவறான பாதையாக இருக்கும் பட்சத்தில் அதை உனக்கு இந்த அமைதியானது சுட்டி காட்டும். தியானத்தில் இருக்கும் பொழுது உன்னுடைய மனது ஒருநிலைப்படும். தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு அது உன்னை தூண்டும். என் தங்கமே, மனதில் இருப்பதை நீ செய்து பார். அவர்கள் கேலி செய்வார்களோ இவர்கள் கிண்டல் செய்வார்களோ என்றெல்லாம் இது போன்ற விஷயங்களை செய்யாமல் தவிர்த்து விடாதே. சொல்லி சிரிப்பவர்கள் காலம் முழுவதும் சிரித்து கொண்டுதான் இருப்பார்கள். என் பிள்ளை, நீ வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.